அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மனிதர்களுக்கு நபிமார்கள் மூலமா பல கட்டளைகளை விதிச்சிருக்கான். அதுலயும் குறிப்பா கடைசி சமுதாயமான நமது சமுதாயத்திற்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமா இறைவன் கட்டளைகளை விதிச்சிருக்கான். இறைவன் நமக்கு பல கட்டளைகளை விதிச்சிருந்தாலும் பிரத்யேகமா 9 கட்டளைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஹதீஸ் மூலமா நமக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல சஹீஹாக்கப்பட்டிருக்கு. அது என்னெல்லாம் கட்டளைகள்னு வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் கட்டளை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைவிலும் வெளிப்படையிலும் இறைவனை அஞ்ச வேண்டும் அப்படிங்கிற இறை அச்சம் மற்றும் இறை நம்பிக்கையுடைய இம்பார்ட்டன்ஸை பத்தி சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கட்டளை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபத்திலும் அமைதியிலும் நீதியுடன் நடக்க வேண்டும் அப்படின்னு ஜஸ்டிஸ், நீதித்துவத்தோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த நிலையில இருந்திருந்தாலும் யாருடைய முன்னிலையில இருந்திருந்தாலும் நம்மளுடைய நீதித்துவத்தை எப்பவுமே நம்ம விட்டு கொடுக்க கூடாது, நீதி தவறாமை அப்படிங்கிறது இம்பார்ட்டண்ட்டான ஒண்ணு அப்படின்னு இந்த இரண்டாவது கட்டளையில சொல்லியிருக்காங்க. தேர்டு கட்டளை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வறுமையிலும் வளமையிலும் நடுநிலை பேண வேண்டும் அப்படிங்கிறது. இஸ்லாம் நடுநிலையான மார்க்கம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை ஃபாலோ பண்ணக்கூடிய நம்மளும் நடுநிலைமையை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெரியுது. நான்காவது கட்டளை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடன் உறவுகளை முறிப்பவர்களுடன் நான் இணைந்து கொள்ள வேண்டும். இதுல நம்ம இம்பார்ட்டண்டா நோட் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நல்லா தாங்க பேசிட்டு இருந்தேன், அவங்க தான் திடீர்னு என்னை இக்னோர் பண்றாங்க, என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, என்னை அவாய்ட் பண்றாங்க, இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு, நான் ஏன் போய் பேசணும் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அல்லாஹ் இந்த கட்டளை மூலமா அவங்க என்னதான் உங்ககிட்ட பேசாம இருந்தாலும் நம்ம தான் போய் நம்மளுடைய அந்த உறவு முறையை மென் பண்ணணும், பிளெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற இம்பார்ட்டன்ஸை இந்த நான்காவது கட்டளை மூலமா சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது கட்டளை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னிடமிருந்து பறிப்பவர்களுக்கு நான் வழங்க வேண்டும். எவ்வளவு ஒரு அழகான வாக்கியம் இல்லையா? அதாவது இந்த காலகட்டத்துல ரிவெஞ்ச், பழி அப்படிங்கிற இந்த காலகட்டத்துல இஸ்லாம் உங்ககிட்ட யார் என்னதான் வாங்கியிருந்தாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ என்னதான் பறிச்சிருந்தாலும் நீங்க திருப்பி வழங்கக்கூடியவங்களா இருங்க அப்படின்னு கட்டளையிடக்கூடியதா இருக்கு. ஆறாவது கட்டளை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு அநீதி இழைப்பவர்களை நான் மன்னிக்க வேண்டும் அப்படின்னு. இஸ்லாம் எவ்வளவு ஒரு அழகிய மார்க்கம் இல்லையா? அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி ரிவெஞ்ச் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே இல்லாம என்னதான் உங்களுக்கு அநீதி இழைத்தாலும் அவர்களை மன்னிக்கக்கூடிய அந்த பெரும் நன்மை வேண்டும் அப்படின்னு இதுல கட்டளை மூலமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. கடைசியா இருக்கக்கூடிய 3 கட்டளைகளுமே ஒன்றோடு ஒன்று கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஸோ இதுல ஏழாவது கட்டளை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் மௌனம் தியானமாக ஆகிவிட வேண்டும் அப்படின்னு. இதை நம்ம வெளிப்படையா பார்த்தா எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கும். பட் உள்ளார்ந்து கூர்மையா பார்த்தா தான் இதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறது நமக்கு தெரியும். அதாவது இதுல வந்துட்டு நாவடக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கு. பிளஸ் தியானம், அதாவது தியானம் அப்படின்னா மெடிடேஷன் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இஸ்லாமை பொறுத்தவரை திக்ர் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் சுப்பீரியர் ஃபார்ம் ஆஃப் மெடிடேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு. அடுத்தது எட்டாவது கட்டளை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் வாய்மொழிகள் இறைவனை நினைவு கூர்வதா இருக்க வேண்டும். இது செவன்த் கூட ஒப்பிட்டு பாருங்களேன். நாவடக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, இதை நான் கேட்கும்போது எனக்கு ஒரு ஹதீஸ் தான் ஞாபகம் வருது. பேசுவதாக இருந்தால் நீங்கள் நல்லதே பேசுங்கள், இல்லையேல் அமைதியாக இருங்கள் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது கூட ஒப்பிடுங்களேன். அதாவது நீங்க பேசுறதா இருந்தா நல்லதை மட்டுமே பேசுங்க. அந்த நல்லது என்னவா இருக்கணும்? இந்த எட்டாவது கட்டளை சொல்லக்கூடியது மாதிரி இறைவனை பற்றி நினைவு கூறுவதா இருக்க வேண்டும், இஸ்லாத்தை பற்றி சொல்லக்கூடிய வாக்கியங்களாக நமது வாய்மொழிகள் இருக்க வேண்டும் அப்படின்னு தெரியுது. அப்படி இல்லைன்னா மௌனமா இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு இதை நம்ம வந்துட்டு லிங்க் பண்ணலாம். இன்னும் மௌனமா இருக்கும்போது அமைதியா ஜஸ்ட் இருக்காம திக்ருகள் பண்ணக்கூடியவங்களாகவும் தியானம் பண்ணக்கூடியவங்களாகவும் இருக்கணும். ஒன்பதாவது கட்டளை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனது பார்வை கூர்மை உள்ளதா இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ நம்மளுடைய பார்வை கூர்மையா இருக்கிறது மூலமா என்ன நமக்கு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது செவன்த் கூட ஒப்பிடுங்க. பொதுவாக நம்ம மௌனமா இருக்கும்போது இந்த அப்சர்விங் ஸ்கில் அப்படிங்கிறது தானாவே வந்துடும். இந்த அப்சர்விங் ஸ்கில் மூலமா என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தவங்க இஸ்லாத்தை பத்தியே தெரியாம இஸ்லாத்தை வெறுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள நம்மளுடைய இந்த அப்சர்விங் ஸ்கில் மூலமா கூர்மையா கவனிச்சு அவங்க கிட்ட எந்த மாதிரி எல்லாம் பேசுனா, என்னெல்லாம் பேசுனா அவங்களுக்கு புரியும், எதெல்லாம் பேசினா அவங்க வந்துட்டு இஸ்லாத்தோடைய அந்த அருமையை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த அப்சர்விங் ஸ்கில் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட பேசினா கண்டிப்பா இதோட ரிசல்ட் 100% ப்ளஸ் பாயிண்டாக தாங்க இருக்கும். இறுதியாக இந்த 9 கட்டளைகளை இறைவன் எனக்கு பிறப்பித்துள்ளான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ இதுல நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல கட்டளைகள் இறைவன் நமக்கு விதிச்சிருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 9 கட்டளைகளை பிரத்யேகமா இந்த ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்கன்னா இது எவ்வளோ இம்பார்ட்டண்டான கட்டளைகள் அப்படின்னு நம்ம இதுல தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கும். ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த 9 கட்டளைகளையும் நாம் அனைவரும் நம்மளுடைய லைஃப்ல ஃபாலோ பண்ணக்கூடியவங்களா எல்லாம் வல்ல இறைவன் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். இஸ்லாத்தை பின்பற்றுவதை எளிதாக்குவோம், இஹ்சானை வாழ்வாக்குவோம்.
كنت تعانق دمعة الفكر، تناجي الله في صبر وترجو رحمة تسري.